Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பாட்டியின் கொடுமை. பொதுவாக பாட்டிங்க யார் அதிகமாக திட்டுறாங்களோ அவங்க மேலே தான் அதிகம் பாசம் வச்சுருப்பாங்க. உரிமையோடு திட்டுறாங்கன்னு நினச்சிக்கலான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தான் இந்த கதையிலையும் நடந்திருக்கு. கேட்போமா? பாட்டியின் கொடுமை. உள்ள ராசப்பன் இருக்காங்களா? வெளியே நூலகரிடம் யாரோ ஒரு பெண் குரல் கேட்பது தெளிவாய் கேட்டது. வெளியே ராசப்பன் வந்தான். வெயில் கண்ணை கரித்தது. பக்கத்து வீட்டு அங்காத்தாள், சாமி ராசப்பா, உன்னை எங்கெல்லாம் தொலாவறது போ, ஒரு மணி நேரமா சுத்து சுத்துன்னு சுத்திக்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. அது சரிக்கா, மெட்ராஸ்ல இருந்து எப்ப வந்த? என்ன எதுக்குக்கா தேடணும்? இருபது வயது வாலிபன் அவன். தலையெல்லாம் எண்ணெய் காணாது பஞ்சாய் பறக்க அழுக்கு சட்டையில் ஒர்க் ஷாப் போனவனாட்டம் ஒல்லியாய் தெரிந்தான். உங்க பாட்டிக்கு வேலை வந்துடுச்சு போலிருக்கு ராசப்பா. அவள் வார்த்தை சவுக்காய் விழ, என்னக்கா சொல்றீங்க? அதிர்ந்து போய் கேட்டான். ஆமாப்பா, துடுக்கு துடுக்குங்கிறது நொடிக்கொரு தரம் ராசப்பா ராசப்பாங்கிறா. உங்க அத்தை தான் அக்கா கொஞ்சம் போய் கூட்டிட்டு வாங்கன்னா. நானும் உன்னைய மாரியாத்தா கோயில், ஸ்ரீராம் கொட்டாயி, பஸ் ஸ்டாண்டு, அஞ்சலி பேக்கரி, மஸ்தூர் சங்கம்னு தேடாத இடம் இல்லை. அப்புறம் எதுக்கால வந்த? வேல்முருகன் தான் லைப்ரரிக்கு போய் பாரு நான் அதான் வந்தேன். வேலை வெட்டி இல்லாத பயல்களுக்கு இந்த இடம்தானே போக்கிடும். அது சரி, மெட்ராஸ்லேருந்து எப்போ வந்தீங்க? மச்சானும் கூட வந்திருக்கா? காலையிலே நானும் மச்சானும் தான் வந்தோம். பாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் போய் நான் பார்க்கவே இல்லையேன்னு பார்க்கணும்னு வந்தேன். நான் பார்த்த வேலையோ என்னவோ, மூஞ்சியே கோணி போய் எல்லாத்தையும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க ராசப்பா. ராசப்பாங்கிறது மட்டும்தான் காதில் கேட்குது. அது சரி, உங்கள் பாட்டிக்கு உனக்கும் தான் ஏழாம் பொருத்தமாச்சே, எப்படி இப்படி ஒரு கரிசனை திடீர்னு? அங்காத்தா சொந்த அக்காவா இல்லாவிட்டாலும் அவன் மேல் ஒரு பாசம். அவள் கேட்பதில் ஒரு நியாயம் இருந்தது. அவள் ஊருக்கு வந்தே ஐந்து வருடம் இருக்கும். ராசப்பன் நினைத்து பார்த்தான். அவனுக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் எப்போதும் அவனை ஒரு எதிரியாக தான் பாட்டி பாவித்திருக்கிறாள். அவள் தாத்தாவும் அப்பாவும் பிளேக் வந்தபோது ஒரே சமயத்தில் இருவரும் போய் சேர்ந்து விட்டார்கள். தாத்தா வெள்ளைக்காரன் கம்பெனியில் வேலை பார்த்ததானால் வாரிசுக்கு மாமாவை வேலைக்கு சேர்த்து கொண்டார்கள். இதற்கு ராசப்பனோடு பிறந்தவர்கள் யாருமே இல்லை. புழுக்கை மாதிரி ஒட்டாத ஒண்டியாளாய்தான் பிறந்தான். அந்த பாவமோ என்னவோ பாட்டிக்கு அவன் மேல வெறுப்போ வெறுப்பு. ராசப்பனுக்கு ஐந்து வயது இருக்கும். பள்ளிக்கூடத்தில் எல்லோரும் ஒரே மாதிரி பொம்மை சட்டை போட்டுக்கொண்டு வருகிறார்கள். தனக்கும் அது மாதிரி வேணும். மாமாவிடம் சொல்லி வாங்கி தர அவன் அம்மாவிடம்தான் அவன் கேட்டான். நீ கெட்ட கேட்டுக்கு பொம்மை சட்டை ஒன்று தான் பாக்கி, சோத்துக்கே வழிய காணோம். உங்க மாமா சம்பாதிக்கிறது அவன் இருமலுக்கே பத்தாம கிடக்குது. போடா, மாமா காதுல காணா விழுந்துச்சு உன்னை கொன்னே போடுவான். பாட்டி அதட்டினாள். சிறு குழந்தைதானே, ஆசை அவ்வளவு சீக்கிரம் விடுமா? அழுதான், அடம் பிடித்தான். அம்மா கூட சமாதானம் செய்தாள். அப்போதுதான் வெறுப்பேற்படும்படியான முதல் நிகழ்ச்சி நடந்தது. அவன் இப்படியெல்லாம் விட்டா சரிப்படாது, இங்க விடு. அவன் கையை பிடித்திழுத்து திண்ணைக்காலில் வாழை மட்டையால் கட்டி வைத்து ரெண்டு கண்ணிலும் வெங்காயத்தை தட்டி பிழிந்து விட்டாள் பாட்டி. அப்போது எப்படி துடித்தான் என்பது இருபது வருடம் கழித்தும் கூட நினைவில் பசுமையாய் நின்றது. இதுபோல ஏதேதோ காரணத்துக்காக ஒரு தரம் சமையல் அறைக்குள் படியில் நெருப்பை போட்டு ஒரு கை மிளகாயை போட்டு காரடடி மூக்கிலேற அந்த அறைக்குள் ராசப்பனை தள்ளி கதவை சாத்திவிட்டாள். சாதாரணமாக தாளிக்கும் போது ஏற்படும் காரநெடியே தாங்க முடிவதில்லை. மிளகாய் புகை அறை முழுக்க பரவி இருக்கும் போது அந்த பிஞ்சு எப்படி அழுந்து இருக்கும். இன்னொரு தரம் கூடையை கயிற்றில் கட்டி அவனை உட்கார வைத்து கிணற்றில் இறக்கிவிட்டாள். அவனுக்கு அப்படியே குதித்து விடலாமா என்று கூட தோன்றியது. இருந்தாலும் அடிக்கடி அம்மா சொன்னது நினைவுக்கு வரும். ஏண்டா, எனக்கு நீ ஒரே பையன், நீ பெரியவனாயி சம்பாரிச்சு என்னைய காப்பாத்தணும்பா, பெரிய உத்தியோகத்துல உட்கார்ந்து உங்க அப்பா பேர் எடுக்கணும் என்று சொல்லியதற்காக பாட்டி சொன்னதையெல்லாம் கேட்டான். தன் ஆசைகளை எல்லாம் காலில் போட்டு நசுக்கினான். மாமாவின் வருமானம் வறுமையிலிருந்து எழவே முடியாமல் போனது. ஒரு வழியாக மேல் வகுப்புக்கு போக ஆரம்பித்தான். காலை ஐந்து மணி ஆனால் போதும், டே எந்திரிடா, எந்திரிச்சு படிடா என அதட்டல் போடுவாள் பாட்டி. காலை நேரத்தில் நல்ல தூக்கம் வரும். சவுடாலாய் ரெண்டு நிமிடம் தாமதிப்பான். உடனே இன்னும் எத்தனை காலம் உங்களுக்கு வடிச்சு கொட்டிட்டு உங்க மாமன் இருக்கணுமோ என்பாள். அவனுக்கு கூட வேடிக்கையாயிருக்கும். மாமா என்ன காரணத்திற்காகவோ திருமணத்தை தள்ளி போட அதற்கு கூட அவர்கள்தான் காரணம் என்பது எப்படி பொருத்தமாகும்? நல்ல வேளை எப்படியோ சீக்கிரம் ஒரு வசதி குறைந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். ரெண்டு பையன்களுக்கும் அப்பாவாகிவிட்டார். அத்தை வந்த வேளை அவனுக்கு ஆதரவு கிடைத்தது. ஆனால் பாட்டிக்கு திடீரென பக்கவாதம் வந்து கை கால்கள் விளங்காமல் போனது. படுத்த படுக்கையாகி விட்டாள். பாட்டி எல்லாவற்றிற்கும் பிறர் உதவியை நாட வேண்டியிருந்தது. புது மருமகள் செய்வாள், எப்படியோ ஏதாவது ஒரு நேரத்திற்கு தான் கவனிக்க முடியும். அந்த வேலை பார்த்து அம்மாவிற்கு ஒரு விடுதியில் வேலை கிடைத்தது. வீட்டின் வறுமையை விட பாட்டியின் நோய் பெரிதாய் படாததால் அம்மா விடுதி வேலைக்கு போய் சேர்ந்து அங்கேயே தங்கிவிட்டாள். பாட்டியை கவனிக்க அத்தையை தவிர யாரும் இல்லாமல் படாத பாடு பட்டாள். அவனுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாலும் பின்னால் பாட்டி மருமகளிடம் படும் கொடுமைகளுக்காக இரக்கப்பட ஆரம்பித்தான். அவளை பார்த்தாலே பரிதாபமாக இருந்தது. அவன் பள்ளி படிப்பு முடிந்து வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் அவன் மாமாவும் திடீரென மாரடைப்பால் இறந்து போனார். துக்கம் விசாரிக்க வந்தவர்கள் எல்லாம் கிழவியை கரித்து கொட்டினார்கள். இந்த கிழவி போயிருக்க கூடாதா? கையும் காலும் வராம கிடக்கையிலே கிடந்துக்கிட்டு எத்தனை காலம் இருக்க போகுது? அதை நினைத்து நினைத்து கிழவி மிகவும் குமைந்து போனாள். ஒருவேளை சாப்பிட்டு கொண்டிருந்ததையும் நிறுத்திவிட்டாள். சுத்தமாய் ஆகாரம் என்பதே இல்லாமல் போனது. மாமா இறந்த பின் அவர் வேலை செய்த கம்பெனியிலேயே வேலையில் சேரும் வாய்ப்பு ஒன்று வந்தது. அதற்கான முயற்சியில் அலைய வேண்டியிருந்தது. நாளாக நாளாக கிழவி அசையக்கூட முடியாமல் படுத்து கிடப்பாள். கிடக்கையிலே ரட மூத்திரம் இருந்து நாறும். கட்டெறும்புகள் கூட்டமாய் படையெடுத்து இருபுறமும் வரிசையாய் நின்று கடித்து பிடுங்கும். வலி பொறுக்க முடியாமல் ஐயோ ஐயோ என்று கதறி துடிப்பாள்.
புருஷனை இழந்த துக்கத்தில் கிழவியை அறவே வெறுப்பதனால் அத்தைக்காரி கவனிப்பதையே நிறுத்தி கொண்டாள். இப்போது கிழவியை கவனிப்பது ராசப்பன் மட்டும்தான். சாப்பிடுவதையே கிழவி நிறுத்தி ஒரு பத்து நாட்களுக்கு பின் சாப்பிட முடியாமல் போனது. பசிக்கிறது என்பாள். சாப்பிட என்ன கொடுத்தாலும் வாயில் போட்டவுடன் குமட்டி வாந்தி எடுப்பாள். அவளுக்கு ஆதரவாய் சில சமயங்களில் பேசி கொண்டிருப்பான். ராத்திரி கூட அவன் வேலை விஷயமாய் பேசி கொண்டிருந்தான். பாட்டி, மாமா கம்பெனியிலேயே வேலை கிடைச்சிருக்கு, செக்யூரிட்டி போஸ்ட், பணம் கட்டணும், ஐயாயிரம் தேவைப்படுது, எங்கேயாச்சும் கடன் வாங்கிதான் கட்டணும், யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல. அவளிடம் சொல்லி என்ன பிரயோஜனம், சாகப் போகிறவள். என்னவோ ஒரு ஆதங்கத்திற்கு அப்படி பேசினான். ஆனால் அதுவே கடைசி பேச்சாக இருக்கும் என்று அவன் நினைக்கவில்லை. வீடு வந்துவிட்டது. கிழவி திண்ணையில் நாராய் கிடந்தாள். யாரும் பக்கத்தில் இல்லை. அத்தை வீட்டு வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாள். பையன்களுக்கு சாப்பாடு அனுப்பணும். அங்காத்தா கூட தோ வந்துட்டேன், நீ போய் கிழவிய பாரு என்ன சொல்லுதுன்னு அவள் கலந்து கொண்டாள். கிழவி துடித்து கொண்டிருந்தாள். அடிக்கொரு தரம் விக்கல் எடுத்தது. பேச நா வரவில்லை. ராசப்பனை கண்டதும் முகத்தில் மலர்ச்சி பிறந்தது. அருகில் வரும்படி சைகை காட்டினாள். என்ன பாட்டி, என்ன செய்து? டாக்டரை கூட்டிட்டு வரட்டுமா? அவள் சிரமப்பட்டு வாயை திறக்க முயற்சி செய்து தலகாணிலே தாலி என்றாள். தலகாணிக்குள் கையை விட்டு பார்த்தான். ஒரு சின்ன சுருக்கு பை, அதனுள் அவளுடைய தங்க தாலி. அவன் கண்களில் நீர் வழிந்தது. வெச்சுக்கோ என்றாள். தண்ணீர் தருமாறு சைகை செய்தாள். தண்ணீர் தந்தான். ஒரு மிடறு உள்ளே போயிற்று. உயிரும் பிரிந்தது. அவளுடைய தாலியை பையில் பத்திரப்படுத்தி கொண்டான். இவளா kodumaikari? இவள் அதட்டி அப்படி தன்னை முறைப்படுத்தி இருக்காவிட்டால் இப்படி ஒரு முழுமையான ஒழுங்கான ஆளாய் ஆகியிருக்க முடியாது என்பதை உணர்ந்தான். எந்த பாட்டி kodumaikari என நினைத்தானோ அவள்தான் தன் எதிர்கால வெளிச்சத்திற்கு ஒளி தந்திருக்கிறாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டி ஆரம்பத்தில் பண்ணும்போதெல்லாம் பார்க்கும்போது சி என்னடா இந்த பாட்டி இவ்வளோ கொடுமை பண்ணுதே அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் ஒரு அப்பா இல்லாத புள்ள முறையாக வளரணும், ஒழுங்காக வளரணும்னு இவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கு போல. ஆனால் கடைசியில் அவன் தானே அவன் அந்த பாட்டிக்கு எல்லாமே செஞ்சான், அவனுக்கு தானே அந்த பாட்டியும் நல்லது செஞ்சுட்டு போயிருக்கு. பாட்டிங்க kodumaikari தான், ஆனால் இந்த பாட்டி பாசக்காரியாகவும் இருந்திருக்குல்ல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.